kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
நல்லா தானே இருக்கு, அதான் சொல்லுங்க.
பிக் பாஸ்ல வந்து உங்களை பார்த்த உடனே டோட்டலாவே வந்து உங்களை வந்து நெகட்டிவ் சைடாக சொன்னாங்க.
ஓகே, ஆமாம்.
சரிங்களா? இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு ஜி. எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. நான் எல்லாம் சொல்லியிருக்கேன், பிக் பாஸ்ன்றது என்னை ஃபர்ஸ்ட் இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. நான் நம்ம அப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் போல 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 சொல்றது. இப்போ கேப் ஒன்று கிடைச்சது, போய் அது உண்மையா பொய்யா பார்க்கறது உள்ளே போனது. போய் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா கேம் எல்லாம் நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தேன். வெளியே வந்தோன்னே இந்த சின்ன பசங்க டீம் வரைக்கும் வந்து சின்ன பசங்க மைண்ட் நம்ம இருக்கிறோம்ல, அதே நம்ம வெற்றி காரணம் தானே. ஸோ அதனால அப்படியே போயிட்டு
இந்த படத்துல ஒண்ணு வந்து உங்க மெயின் கேரக்டர் போட்டிருக்காங்க. நீங்க சொன்னாங்க ஹீரோன்னு சொன்னாங்க. நீங்க ஹீரோவை கொண்டு வில்லனா கொடுத்தீங்க.
ரெண்டுமே மெயின் ஹீரோ டார்லிங் தான், அது சொல்லக்கூடாது. பட் அந்த கதையோட மூவ் ஒன்று இருக்கும்ல, தள்ளியோட ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்க, அந்த ஆளை நடிச்சிருக்கோம். பட் ஹீரோஸ் ஹீரோயின்லாம் அவங்க தான்.
நிறைய படத்துல வந்து நீங்க பெரிய ஹீரோவா டான்ஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த படத்துலயும் வந்து பசங்க டான்ஸ் கற்றுக் கொடுக்குறீங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
நான் அதான் முன்னாடி சொல்ல பார்த்தீங்களா, பெரிய படம் சின்ன படம், பெரிய ஹீரோ அல்ல இல்லை, அதான் அது ஹீரோஸ் எல்லாம் பார்க்கல, இவங்களும் டான்ஸ் தான். நான் அங்கே எப்படி சொல்லி தரணும் அதே செல்லமாக இங்கே சொல்லி தரேன். நல்லா கற்றுக்கிட்டாங்க, ரிஹர்சலோடு பார்த்து சூப்பராக கற்றுக்கிட்டாங்க. தெரியவே இல்லை டான்ஸ் ஆடாமே தெரியல, நல்லா ஆடுறாங்க, எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இன்னும் அடுத்தடுத்த படத்துல நல்லா ஷைனிங் ஆயிடுவாங்க கண்டிப்பாக.
இந்த படத்துல டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணீங்களா? எவ்வளவு பசங்க வெளியே இருந்து எடுத்துருக்கீங்க, இல்ல உங்க டீமே எடுத்தீங்களா? ஏன்னா லாஸ்டா லியோ படத்துல வெளியில இருந்தெல்லாம் டான்ஸர் கூப்பிட்டு இன்னும் பணம் தரலன்னு சொல்லிட்டு வெளியில புலம்பிட்டு இருக்காங்க.
ஆமா
நடனத்துக்கு ஒரு சங்கம் வேற வச்சிருக்கீங்க, டான்ஸ் யூனியன் இருக்கு.
ஆமா, ஓகே.
இது வரைக்கும் ஏதோ தகவல் கொடுக்கல. ஸோ உங்க மூலியமா ஏதாவது கொடுப்பீங்களா, இல்ல இந்த படத்துல டான்ஸ் ஆடுறவங்களா கரெக்டா பேமெண்ட் கொடுத்தாச்சா?
அது வந்து 2000 பேர்ன்றது எங்க யூனியன்லேயே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க யூனியன்லேயே 800-900 பேர் உள்ளதான் இருக்காங்க. டைரக்டர் ஆசைப்பட்டது விஜய் சார் வச்சு பெருசா பண்ணும்போது 2000 பேர் போனாங்க. அதுக்கு என்னன்னா, இந்த எங்க டான்சர்ஸ்லாம் காசு கொடுத்தாச்சு. இந்த நான் நம்பர் டான்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க யார் மூலியமா வந்தாங்க? இப்ப நீங்க வந்தீங்க, நீங்க யாரும் சொல்லி தான் வந்திருப்பாங்க, இவ்வளவு லீடர் வந்திருப்பாங்க, அவங்க கிட்ட தான் கேஷ் போச்சு. அங்க கை மாத்துறதுல மிஸ்டேக் ஆயிட்டு நம்ம யூனியன் பேர் தான் டேமேஜ் ஆயிடுச்சு. மற்றபடி இப்போ போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க, முடிச்சிருவாங்க. அதுல இதுல வந்து இது ஒரு கியூட்டா ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. இதுக்கு நிறைய டான்ஸ் தேவையில்லை. அவர் கேட்கறது எவ்வளவு பேருன்னு கேட்டதுல வேணாம் சார், எனக்கு ஒரு 20 இருந்தால் போதும் சொல்லிட்டு ஒரு 20க்குள்ள வச்சுப்பாங்க. அந்த மாதிரி.
நீங்க வந்து ரோபர்ட் மாஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் கதை சொன்னீங்க. அவர் வந்து எதுவும் சொல்ல, அப்புறம் 10 நாளுக்கு அப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் மொட்டை அடிக்கணும்னு சொன்னீங்க?
ஆக்சுவலாக அந்த கேரக்டருக்கு வந்து அந்த மாதிரி கெட்டப்
ஒருவேளை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தா ஒருத்த மாட்டாங்க சொல்லி தான் 10 நாள் சொன்னீங்க.
அப்படி எல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட்டாக போய் ஸ்டோரி சொல்லுவோம், அவங்க அக்செப்ட் பண்ணாங்க இல்லையா நமக்கு தெரியணும். சொன்னதுக்கப்புறம் ஓகே இந்த கேரக்டர் இப்படி பண்ணணும், கேரக்டர் இந்த மாதிரி கெட்டப் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிக்கணும். போகும்போதே நம்ம கேரக்டர் இப்படி பண்ணுங்க, இந்த கேரக்டர் இப்படி பண்ணாதீங்க சொன்னோம்னா அவங்க வந்து கதைக்குள்ளே போக மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கதையை லவ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கெட்டப் எப்படின்னு அவங்க டிசைட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க வேணாம் சொல்லினா கூட நாங்கள் போஸ்ட் பண்ணிருக்க மாட்டோம்.
டைரக்டர், ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு தியேட்டர்ல தான் எதுவும் மூவி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி காட்டுறீங்க. ஏற்கனவே இதே இது வந்து எருமசாணின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் வந்து ஓட முடியாது ஒழிய முடியாதுன்னு சொல்லி வச்சாரு. ஆனா நீங்க இங்கிலீஷ்ல நெவர் எஸ்கேப் அப்படி வச்சிருக்கீங்க. ஓகே, இதுக்கு என்ன காரணம்? அந்த டைட்டில் இல்லைன்றதுனாலயா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஓட முடிய ஒளி முடிய முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாகேஷ் ரங்கம் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து தெலுங்குல ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. It's like 1817 something ஒரு மூவி ஒன்று வந்திருக்கு. ஸோ கேரக்டர் பேஸ் பண்ணி நிறைய மூவிஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க தமிழ் இந்தியாக்குள்ள மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட மூவிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நீங்க தேட்டர்னு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறீங்க.
அதே படம் வந்துட்டு இருக்கு, கதையெல்லாம் ஒரே கதைகள் தான் இருக்கு.
ஓகே,
இந்த டைலாக் தான் மாத்திட்டு இருக்கீங்க. அவங்க தமிழ்ல வச்சிருக்காங்க, நீங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் நோ எக்ஸிட் தான் ட்ரை பண்ணோம். நோ எக்ஸிட் தான் வந்து ஆக்சுவலாக டைட்டில் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அதுவும் அதே தானே, வெளியே போக முடியாதுன்னு தானே அர்த்தம். ஓட முடியாது, ஒழிய முடியாது.
இல்லை, நோ எக்ஸிட்ங்க வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் எக்ஸிட் எக்ஸிட்னு ஒரு இதாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து என்ன ஃபர்ஸ்ட் நான் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம டைட்டில் நோ எக்ஸிட்டை போனோம், நாங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓட முடியாது ஒளிய முடியாது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டைட்டில் எல்லாமே ரிவீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் இதுக்கும் நாங்கள் யோசிச்சுப்பாங்களே, அவங்களும் டேட்டில் பண்ணியிருக்காங்க, சேம் திங்கிங்காக தான் இருக்கும். ஸோ நான் டேட்டக்ஸ் சம்மந்தமான ஒரு டைட்டில் அவங்க பேஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் டேட்டக்ஸ் சம்மந்தமான ஒரு டைட்டில் அவங்க பேஸ் பண்ணியிருக்கோம்.
ராபர்ட் மாஸ்டர், பேக்ல கெட்டப் வந்து பயங்கரமா இருந்தது, மொட்டை கெட்டப்பு.
ஓகே,
இது கமல் சார் மாதிரியா இல்ல 100வது சத்யராஜ் மாதிரியா? 100வது நாள் சத்யராஜ் மாதிரி.
பார்க்குற நீங்க தான் எழுதணும், கமல் சாரா சத்யராஜ் சாரா? ஆனா எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும். இல்லை இல்லை இல்லை, நம்மளுக்கு முன்னேற அவங்களாம் நம்மளோட மூத்தவங்க. ஏதாவது சினிமா நான் அவங்க மைண்டில் வச்சு தான் பண்ணுறது. நான் மோஸ்ட்லி சத்யராஜ் சார் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அவர் கொஞ்சம்
சார், ராபர்ட் சார், இப்போ மியூசிக் டைரக்டர் எல்லாமே வெவ்வேறு இப்போ இது பண்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஹீரோவே இருக்கிறாங்க. நீங்களும் இப்போ டான்ஸ் மாஸ்டர் ஹீரோவா போறாங்க. அந்த ஹீரோ மேல அந்த அளவுக்கு என்ன சார் ஆர்வம்? எல்லாருமே அந்தந்த வேலையில பார்த்தா தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா செயல்படும். ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஹீரோவா ஆக்ட் பண்ணா என்ன கான்செப்ட்?
ஆமா,
எல்லாருமே நிக்கிற அத்தனை பேரும் ஹீரோ தான். நீங்க யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க, நான் இப்ப சொல்றேன். நீங்க சினிமா விட்டு ஒன்லி பிரஸ் மட்டும் சொல்லுங்க, அந்த நிமிஷத்துல என்ன சொல்லுங்க, எல்லாருமே ஹீரோ தான். நீங்களும் ஹீரோ தான். இப்ப பையன் மோகன்குமார் போற இவரு ஹீரோ, எல்லாரும் ஹீரோ தான். அந்த அவங்கவுங்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும்போது பயன்படுத்தினா ஜெயிக்கணும். அதான் என்னுடைய எண்ணம். இந்த பேசுற ராபர்ட் சார்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்பான்னு சொல்றோம்ல, அங்கேயே ஆரம்பிச்சிச்சு என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்பான்றது. ஹீரோன்றது நம்மளோட கற்பனையிலையும் சரி நம்மளோட நேர வாழ்க்கையும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அப்பாக்கு என்ன ஆசை இருக்குன்னா, பையன் வந்து குரூப் ஆட்டு இருந்தேன். அப்பால என்னடா பையன் பின்னாடி ஆட்டுருக்கேன், எப்போ முன்னாடி வருவேன். ஸோ அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்டு இருக்கோம். அப்புறம் முன்னாடி ஹீரோ கற்றுக் கொடுக்குற டான்ஸ் மாஸ்டர் ஆயாச்சு. நம்மளுக்கு என்ன அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டான். ஸோ நான் ஹீரோ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணல, வில்லனாவும் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன், ஹீரோவும் பண்ணிருக்கேன். அதுக்கு மேலே என்னோட நான் லவ் பண்ற டான்ஸ் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க பத்தாக பண்றது எல்லாமே வந்து சின்ன சின்ன புதுசா ஒரு டேரக்டர் புதுசா ஒரு டேரக்டருக்கு மட்டும் சான்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி, இல்லை இது பாதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல.
ஏன், என்ன காரணம்?
எனக்கு வந்து நிறைய படம் எனக்கு டைரக்டர் சொல்லி இப்போ ரீசெண்டாக பெரிய பெரிய ரெண்டு படம் சொல்ல வேணாம் அவங்க பேர். டைரக்டர் சைடில் வந்து ஓகே சொல்லி கதை சொல்லி நான் ஓகே சொல்லிட்டேன். ஹீரோ சைட்லேருந்து மாஸ்டர் வேணாம்னு சொல்லி என் கால் வந்துச்சு. அப்படி எப்படி நான் வாய்ப்பு நான் தேடி போகல. நான் இந்த மாதிரி புது டைரக்டருக்கும் புதுசு நான் கொடுத்துட்றேன், மக்கள் எனக்கு தூக்கி விடுவாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால நான்
ராபர்ட் மாஸ்டர் இந்த மாதிரி சிம்புடைய டான்சிங்ல இருப்பாரு. இப்ப சிம்பு சார் கூட இல்லையா?
சிம்பு இல்லையே, அதுக்காக வெயிட்டிங். நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். வச்சு வந்துடுறேன் வச்சு ஒரு கொடுக்கணும். ஏன்னா என் வாழ்க்கை ஏற்ற கத்தி அவன் தான். ஸோ அவர் வந்தால் தான் நான் பண்ண முடியும். மற்ற ஹீரோஸ் இப்போ நல்லா பாருங்க, இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் யார் ஆடுறாங்க வரணும்னு சொல்ல முடியாது. தெலுங்கு எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க, ஹிந்தியில் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆமா சார், பிக் பாஸ்ல இந்த லவ் பண்ற மாதிரியே ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கு. உண்மையிலே அது உண்மையிலே அந்த சீக்வன்ஸா இல்லாட்டி டிஆர்பி ஏற்றதுக்காக லவ் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கா?
இல்லை, அவங்க எதுவுமே சொல்லலை. நம்மளுக்கு என்னன்னா அங்கே போய் உக்காந்துட்டோம். நான் போனது நான் தான் சீனியர் இல்லையா, இந்த பிக் பாஸ் நான் தான் சீனியராக போய் உக்காந்துருக்கேன். இந்த பக்கம் அசீம் கத்திட்டு இருக்கான் கபா கபா கபான்னு. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து அமுதா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல. நம்ம இதுக்கும் போக முடியல, இந்த இதுல இதுக்கும் போக முடியல, இதுக்கும் போக முடியல. என்னடா பண்றது யோசிக்கும் போது உண்மையாலே எனக்கு அந்த மூக்குத்தி அவங்க பிடிக்கும். நார்மலா ஒரு வேலை அவங்களுக்கு நிறைய சீன்ல பார்க்கும்போது பிடிச்சிருந்தது. ஜஸ்ட் பேச தான் ஆரம்பிச்சேன். அதை நம்ம ஆளு என்ன பண்ணிட்டாங்க, ஃபோக்கஸ் பயங்கரமா பண்ணி உள்டாக்கிட்டாங்க. வெளியே வந்து இது வரைக்கும் அவங்கள்ட்ட பேசவும் கிடையாது, அவங்க நம்பரும் கிடையாது. அவங்க வேலையை நம்ம அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை பார்க்குறோம். அங்க ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணி தானே ஆகணும், ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும்ல.
பிக் பாஸ் வந்து இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே வராங்க போறாங்க, அதனால ஒரு பிரயோஜனம் இல்ல, தேவையில்லை, தேவையில்லை, பிக் பாஸ் தேவை.
தேவையில்லை, தேவையில்லை. ஆமா, என்ன கேட்டீங்க தேவையில்லை, வேஸ்ட்.
அப்போ கமலஹாசன் பண்ற ஈவெண்ட் அவருக்கு இவர் வந்து ஆண்டவர். அவங்களாம் அவங்க கூட இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் தேவை, நாட்டு மக்களுக்கு தேவை அதெல்லாம் சொல்றீங்க. இப்ப வந்து அதெல்லாம் முடிஞ்ச பாருங்க, நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க, தேவையே இல்லைன்னு. அது எந்த விதத்துல நியாயம்?
அதான் ஆக்சுவலா நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் பண்ற ஈவெண்ட் தான், அவரோட ஈவெண்ட் கிடையாது. ஐ மீன் அவர் பிக் பாஸ்ல ஒரு ஹோஸ்ட், is host, அவர் வந்து ஹோஸ்ட் தான். இந்த பிக் பாஸ் வந்து அவரோட தலைமையில வந்து நடக்குது. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க.
இல்லைங்க, புரியுது சரிங்களா? புரியுதுன்னா நாங்க கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் தான் ஃபர்ஸ்ட் லீடு கொடுத்தாங்க, இதெல்லாம் வந்து வளர்ச்சி உண்டு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இப்ப வந்து ராபர்ட் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, டோட்டலா வேஸ்ட்ன்றாங்க. தமிழ்நாட்டு மக்களே வந்து பாக்குறது
உண்மைதான் அது.
இல்ல, என்ன இன்னைக்குதான் கேள்வி வைக்கிறீங்க. என்ன அப்பயே கேள்வி கேட்டா வேஸ்ட் தான். நான் உள்ள போனது சம்பாதிக்க தான் போனேன். நம்மளுக்கு பேர் இருக்கு. கமல் சார் போனதும் பேர் இருக்கு. கமல் சார் உலக நாய் பேர் இருக்கு. அவரும் சம்பாதிக்க தான் போயிருக்காரு. அவருக்கு எவ்வளவு பேமெண்ட் உங்களுக்கே தெரியும். அதனால தான் சொல்றேன்.
சார், அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சின்னத்திரையில வந்து.